இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் சார்?
நம்ம விருச்சக ராசியை பொறுத்தளவு சனி பகவான் போன வாட்டி நம்ம டுவெண்ட்டி நைன்த் மார்ச்சில் பார்க்குற போது அவர் ஐந்தாம் இடத்துக்கு போனார். இப்பவும் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் வக்ரகதியாகி இருக்கிறார். பொதுவாக உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறீங்க. ஐந்தாம் இடம்னா என்ன? புதர்பாக்கியஸ்தானம், பிள்ளைகளை பற்றி சொல்லுகிற இடம், பூர்வீக சொத்துக்களை பற்றி பேசுகிற இடம், உங்களுடைய உயர் கல்வியை பற்றி பேசுகிற இடம். நீங்கள் அடுத்து எப்படி உயரணுங்கிற திட்டங்கள் உங்கள் மனதில் இருந்தால் அது ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தப்படுகிற இடம். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி இசிஜி மிஷினில் கோடு போட்ட மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ முதல்ல உங்கள் வீட்டில் பிள்ளைகள், இப்போ இளம் பிள்ளைகள், உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு விளையாட்டுத்தனமாக விளையாடிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கூட ரொம்ப கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஏதாவது இருந்தால் தூக்கி வாயில் போட்டு முழுங்கினாலும் முழுங்கும். காரணம் ஐந்தாம் இடத்துல சனி. அப்போ இந்த ஐந்தாம் இடத்துல சனி வக்ரமாகின்ற போது குழந்தைகளின் உடல் நலம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கணும். சளி தொல்லைகளோ காய்ச்சலோ, அது இன்னும் சொல்ல போகணும்னா அது இயற்கையாக வருவதை விட செயற்கையாக அந்த பிள்ளைகள் அதை அனுபவிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் கீழே இருக்கும், அது குழந்தைகளுக்கு தெரியாது, கொண்டு ஏதாவது தூக்கி உள்ளே விடும். இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, வளர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க இல்லை கல்லூரிக்கு போகிறாங்க, இவங்களோட நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கணும். அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வருத்தம் இருக்கும், சொல்ல புரியாத, சொல்ல முடியாத, சொல்ல தெரியாத ஒரு அழுத்தம் இருக்கும். இதை எங்கேயுமே சொல்ல முடியாது. சொன்னால் அந்த இடத்துல அவங்க வீக் ஆகிடுவாங்க. சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக பிள்ளைங்க நேராக வீட்டில் வந்து தான் சொல்லணும். அப்போ வீட்டில் வந்து அவங்க ஏதோ சொல்ல வருகின்ற போது நீங்கள் அதை காது கொடுத்து கேட்கணும். பெற்றோர்கள் அவங்களோட இணைந்து வாழ கற்றுக்கொள்ளணும். இந்த விஷயத்தில் பெற்றோர்கள், இப்போ உதாரணமாக விருச்சக ராசியில் உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தால் நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிள் அப்பா அம்மா அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம். இதுக்கு மேலே போகிற போது உயர் படிப்பு, ஐந்தாம் இடம் தான் உயர்கல்வி. நான்காம் இடம் என்பது பள்ளிக்கூடத்து பாடப்புத்தகத்தை தூக்கிட்டு போகிற ப்ளஸ் டூ வரைக்குமே. ஐந்தாம் இடம் கல்லூரி வாழ்க்கை. அப்போ அந்த கல்லூரி வாழ்க்கையில் நுழைஞ்சிருக்காங்க பாருங்க, அது லோக்கலில் படிக்கிறவங்களா இருக்கலாம், வெளி மாநிலங்களுக்கு போயிருக்கலாம், வெளிநாடுகளுக்கு போயிருக்கலாம். இவங்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல், ஒரு மன உளைச்சல், ஒரு அச்சம், மனப்போக்குகள் இதெல்லாம் இதில் உருவாக ஆரம்பிக்கும். ஆனால் இது எல்லாமே வருஷக்கணக்கில் இல்லை. நான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி அந்த நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு தான். இதை சும்மா நீங்கள் கடத்திட்டா கூட கடத்திட்டு வந்துடலாம். இதில் வந்து பெரிய செமஸ்டரில் பாஸ் பண்ண முடியல அப்படி இப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. ஆனால் மன அழுத்தத்தை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இப்போ உதாரணமாக அம்மா அப்பா கூட குழந்தைங்க இருந்தால் அம்மா அப்பா பார்த்துக்குவாங்க. தனியாக இருக்கக்கூடிய குழந்தைகளை யார் பாப்பா? அங்கே நீங்கள் யாராவது ஒருத்தர் அம்மா அப்பா ஸ்தானத்தில் பார்த்துக்கணும். ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு அங்கிளாக இருக்கலாம், ஆண்டியாக இருக்கலாம். இவங்ககிட்ட போய் உட்கார்ந்து பேசி நீங்கள் உங்கள் ரகசியத்தை சொல்ல வேண்டாம், அவர்களுடைய ஆசுவாசமான அந்த அமைப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சிக்கணும். இதுபோல் ஐந்தாம் இடம்தான் தாய் மாமன் வழி உறவுகள். நிச்சயமாக இந்த இந்த காலகட்டத்தில் விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் சீர்கட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ என்ன நடக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், இல்லை ஏதோ ஒரு சீர்சனத்தை செய்ய வேண்டிய வாய்ப்புகள் வரும். இயற்கையாகவே ஏதோ ஒரு தடுமாற்றங்கள், இயற்கையாகவே ஏதோ ஒரு மன உளைச்சல், வாக்குவாதங்கள், இதற்கான வாய்ப்புகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னை பொறுத்தளவு பொருள் பொருளுக்காக வேண்டி உறவை இழப்பது என்பது இருப்பதிலேயே பைத்தியக்காரத்தனம். பொருள் எப்போ வேணாலும் வரும், உறவு திரும்ப கிடைக்காது.
ஆமா ஆமா வராது.
உறவு என்பது ஒரு முறை இருக்கணும், கடைசி வரைக்கும் அதுவாக தான் இருக்கணும். அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள். இப்போ பூர்வீக சொத்துக்கள்ல ரொம்ப நாளாக அண்ணன் தம்பிக்குள்ளே தீர்த்துக்க முடியல, எங்கள் அப்பா சும்மா இருக்காமல் நாலு இடத்துல சொத்து வச்சுட்டாரு, இதை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியல இப்படின்னு தடுமாறி போயிருந்தவர்களுக்கு இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். இதெல்லாம் மிக பிரமாதமான ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட எங்கேயாவது ஒரு கார்னர்ல தான் அதிசயமாக சில குடும்பங்களில் சில பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகள் இருக்கு. இதில் இன்னொன்று பார்க்கணும், குரு பகவான் வேற எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், நான்காம் இடத்துல போய் ராகு இருக்கிறாரு. இந்த குரு பகவான் ராகுவை டையப்பில் வச்சுக்கிட்டே தகுந்துக்கிட்டு இருக்கார். அப்போ நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்த அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, இப்படி வருத்தப்பட்டு கொண்டிருந்த அத்தனை பேர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் ஒன்று மருத்துவத்தின் மூலமாக, இல்லையேல் இறைவனருளால் இயற்கையாகவே ஒரு அருமையான புத்திரபாக்கிய சந்தான விருத்தி பெற்றுக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவ்வளவு ஒரு சூப்பரான செய்திகள் இருக்கிற போது கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? இப்போ நிறைய விஷயங்கள் பாருங்க, நாம சமாளிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கிறத சமாளிக்கணும். இருக்கிறத வந்து இறைவன் கொடுத்துட்டாருன்னா என்ன பண்றது, சுமக்க முடியலைங்கிறது தான் வருத்தப்படணும். அப்படிப்பட்ட வருத்தப்படுகின்ற நிலைகளிலே இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறைகளும் இல்லை. நிச்சயமாக இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்பது விருச்சகத்திற்கு துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சி கூடுகிற நேரமாகத்தான் இருக்கும்.
தனுசு ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு சார்?
நான் முதல்லயே சொன்னேன், ஒரு மூணு பேரை சொன்னேன், அதில் ஒருத்தர் தனுசு. என்ன காரணம்னா, இந்த சனி பகவானை பொறுத்தளவு மூன்று ஆறு பதினொன்று இதுதான் அவருக்கு வரப்பிரசாதமான இடம். அது பழமொழிகள்லேயே சொல்கிறது உண்டு, கிரந்தங்களில் சொல்கிறது உண்டு. மூன்றாறு பதினொன்னில் சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்றான். அப்போது இந்த மூன்றாம் இடத்துக்குடைய அடிப்படையைத்தான் நான்காம் இடத்திலிருந்து சனி பகவான் கையாளுகிறார். அப்போ இவங்களுடைய முதல் பிரச்சனை பண நெருக்கடி தீரப்போகுது. லட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ளே வரப்போகுது. கதவை திறந்து வைங்க, கண்டிப்பாக அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வரும், பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எல்லா செய்திகளும் நல்ல செய்திகளாகவே வரும். நீங்கள் நல்லதே நினைக்கணும், வருகிற நல்ல செய்திகளை நல்ல விதமாக ரிசீவ் பண்ணணும். ஆக இப்படி அதிர்ஷ்டத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டிய நேரம் இது. என்ன ஒரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும். இதுக்குள்ளே வேக வேகமாக தனுசு ராசிக்காரங்க என்னென்ன பண்ணணுங்கிறத திட்டம் போடலாம். இதில் குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பக்கபலமாக சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
அந்த குரு பகவானுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுக்கிறார், உங்களை தூண்டி விடுகிறார், உங்களை சரியான பாதையில் அனுப்பி வைக்கிறார். ஒரு வாத்தியார் ஒரு பிள்ளைக்கு கூடவே ரோட்டில் வந்தால் எப்படி பாதுகாப்பாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாரோ, இந்த வேலையை ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்த்து செய்து கொண்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த சனி பகவான் செய்யக்கூடிய விஷயத்தை பாதகம் இல்லாமல், சிக்கல் இல்லாமல், செதறி போகாமல் கையாளுகின்ற அந்த நேர்த்தி சிந்தனைகளே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்துடும். ரொம்ப விரக்தியாக சண்டை போட்டு அம்மா அப்பாவுக்கு இப்போ உடன்பாடு இல்லை, வீட்டுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, என்னமோ பண்ண ஆரம்பித்தா என்னமோ போய் முடிஞ்சு போச்சு, இப்படி தத்தளித்து கொண்டிருந்த குடும்பங்கள் கூட இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து கண்டுபிடிச்சிக்கும். நிறைய பேர் பாருங்க, டூர் போவாங்க. டூர் போகிறது, வெளிநாடுகளுக்கு போகிறது, டூரு, கோயில் குளங்களுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடை போய் பார்த்துட்டு வர்றது. சார் பத்து வருஷம் கழித்து இப்போ தான் வந்தேன் சார், இப்படி ஒரு தரிசனம் எனக்கு இப்போ எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிப்பட்ட நிலைகளை உணர்வது, இதெல்லாம் இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கூடவே இந்த வேலைக்கு போகணும்னு அப்ளிகேஷன் போட்டு மெயில் அடிச்சுட்டு உட்கார்ந்தாங்களே, இவங்களுக்கு கட்டாயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களுக்கு வேலையும் கொடுப்பாங்கங்கிற அளவுக்கு எதிர்பார்க்கலாம். பொருளாதார பிரச்சனைகள் பெருவாரியாக தீரும். அப்போ நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை பணத்தை வரவு வைக்கலாம். அதே மாதிரி இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க பாருங்க, இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ், வட்டி கொடுக்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, இதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு அருமையான நேர்த்தியாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இழந்ததை பிடித்து கொள்ளுகின்ற நேரம்னு அதை சொல்லலாம். அப்போ நீங்கள் விட்டதையெல்லாம் மீட்டு கொள்ளக்கூடிய காலம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய தொழில் துவங்க, இருக்கிற தொழில்களை விருத்தி செய்ய, புதிய கிளைகளை துவக்க, புதிய இடங்களுக்கு சென்று பார்க்க, இப்படி எதை எடுத்தாலுமே அனுகூலமாக எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இப்போ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒரு தைரியம் வந்தால் தானே பண்ண முடியும். இந்த தைரியம் இப்போ வந்துடும். அப்போ இது எதா பண்ணிடலாம், நான் நினச்சதைத்தான் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ இது நமக்கு பொருத்தமானது தான் இப்படி என்று முடிவெடுக்க தோணும். அதுபோல் குரு ஏழாம் இடத்துல இருந்த வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும், தங்கம் வந்து வீட்டில் சேரும், நகை நட்டெல்லாம் வந்து வீட்டில் சேரும், விருந்துகளுக்கு நீங்கள் போவீங்க, அல்லது உங்கள் வீட்டுக்கு பல பேர் விருந்துக்கு வருவாங்க. இப்படிப்பட்ட கூடி மகளுக்கு கொண்டாட்டங்கள் இருக்கும். வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அற்புதமாக நல்ல பயணங்கள் கிடைக்கும். வேலைக்கும் போகலாம். இல்லை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இப்போ அரபு கண்ட்ரிஸ்க்கெல்லாம் போனால் மூணு வருஷம் நாலு வருஷம் வீட்டுக்கு வர முடியாது. இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தவர்கள் கூட அவங்க வீடை வந்து பார்த்து வீட்டோட சேர்ந்து புள்ள குட்டிகளோட பொண்டாட்டி பிள்ளையோட உட்கார்ந்து பேசி இப்படிப்பட்ட அற்புதமான நல்ல சுமூகமான இயல்பான வாழ்க்கை இதெல்லாம் இந்த இவங்களுக்கு தனுசுல பிறந்தவங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நிறைய பெண்கள் ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு எனக்கு கால் வலிக்கு சார், கை வலிக்கு சார், முட்டி வலிக்குது, அது ஒரு பக்கமாக வலிக்குது, நிற்க முடியல, நடக்க முடியல, இப்படியெல்லாம் கடந்த மார்ச்சிலிருந்து நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு இதில் ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பார், அல்லது நல்ல மருந்து செட் ஆகிடும், அல்லது இவர்களே அதற்கு தேவைப்படுற வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போவாங்க. இப்படி பல கோணங்களில் தனுசுவில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், உள்ளம் ஆரோக்கியம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதுக்கு தேவைப்படுகிற மனித உதவி எல்லாம் இவங்களுக்கு கிடைச்சி சூப்பராக இருக்கும்.
நன்றி சார்.
நன்றிம்மா.